அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புது வருஷம் தொடங்க இன்னும் சில நாட்களே இருக்கிற நிலையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கான நற்பலன்களையும் அவங்க ராசிக்கு என்னெல்லாம் இந்த வருஷம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய முக்கியமான தகவல்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய உடல் நலம், கல்வி, வணிகம், வேலை, அவங்களுடைய திருமண வாழ்க்கை இந்த வருஷம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இல்லை திருமணம் செய்ய போகிறோம் அதுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஒரு ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஜாதக ரீதியான தகவல்களை நீங்கள் சொல்லும்போது அவங்க உங்களுக்கு உங்கள் சந்தேகங்களை தீர்த்து வைக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் சொல்லிடுவாங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தினமும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் எப்படி அமைய போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் ரொம்ப முக்கியமான ஒரு ராசி அப்படின்னா அது கும்பராசி. கும்பராசிக்கு இந்த வருஷம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவதாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துடைய ஆரோக்கிய நிலை எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கலவையான பலன்கள் அல்லது சில சமயங்களில் சராசரியை விட சற்று பலவீனமான பலன்தான் இந்த வருஷம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆண்டுடைய இரண்டாம் பாதியை ஒப்பிடும்போது உங்களுக்கு சிறப்பானதாக அமைய வாய்ப்பு இருக்குது. ஆண்டுடைய தொடக்கம் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கல அப்படின்ற மாதிரி கணிக்கப்பட்டிருக்கு. இந்த வருஷத்துடைய தொடக்கத்தில் இருந்து, அதாவது மார்ச் மாதம் வரைக்கும் உங்கள் லக்னம் அல்லது ராசியுடைய அதிபதி சனி தன்னுடைய சொந்த ராசியில் முதல் வீட்டில் இருக்கார். முதல் வீட்டில் சனி பெயர்ச்சி சிறப்பாக இல்லைனாலும் சொந்த ராசியில் இருக்கிறதால பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். மார்ச் மாதத்துக்கு அப்புறமா லக்னம் அல்லது ராசி அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு மாற போகிறாங்க. இங்கேயும் சனி பெயர்ச்சி நல்லதாகவே உங்களுக்கு அமையாது. அதே சமயம் மே மாதம் முதல் ராகு வீட்டில், அதாவது முதல் வீட்டில் பெயர்ச்சி ஆகிறாரு. உடல் நலத்திற்கு இந்த ராகுவுடைய பெயர்ச்சி நல்லதாக இருக்காது அப்படின்ற மாதிரி கணிக்கப்பட்டிருக்கு. ராகு உங்களுக்கு வயிறு அல்லது மனம் தொடர்பான சில பிரச்சனைகளை தர வாய்ப்பு இருக்குது. ராகு சனி ரெண்டு பேருமே உடல் நலம் மோசமடைவதை தான் குறிக்கிறாங்க. மே மாதத்துடைய நடுப்பகுதியில் இருந்து மீதமுள்ள நேரம் வரைக்கும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. இதனால் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் குரு பெயர்ச்சி ஆகிறது மூலியமாக இந்த நிலையில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாழனுக்கு வந்து இந்த டைம் வந்து நல்லதாக இருக்குது அப்படின்ற மாதிரி கருதுகிறாங்க.
ஐந்தாவது வீட்டில் பயிற்சிக்கிற குரு உங்களுக்கு அதிர்ஷ்டம், லாபம் முதல் வீட்டை பார்க்குறாரு. இதனால் உடல்நல குறைபாடுகள் ஏற்படாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. மூளை, வாய் சம்பந்தமாக சில பிரச்சனைகளும் வயிறு, கை சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா பிரச்சனைகள் குறைந்து மன அமைதி ஏற்படும். இந்த வகையில் ஆரோக்கியத்தின் பார்வையில் ரெண்டாம் பாதி, வருஷத்துடைய ரெண்டாம் பாதி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முற்பாதியில் வந்து நீங்கள் வந்து விழிப்புணர்வோடு உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது நல்லது. அடுத்ததாக கல்வி நிலை எப்படி அமைய போகுது அப்படின்றத பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுடைய கல்வி கண்ணோட்டம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் சராசரியான முடிவுகள் இருக்குது அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஆண்டுடைய தொடக்கத்தில் இருந்து மே மாதத்துடைய நடுப்பகுதி வரைக்கும் உயர்கல்விக்கு காரகனாக இருக்கக்கூடிய குரு நான்காம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறாரு. இதனால் தொழிற்கல்வி பெறக்கூடிய மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. பிறந்த இடத்தை விட்டு வெளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இதன் மூலியமாக இருக்குது. ஆராய்ச்சி சம்மந்தமாக படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல பலன் இதில் இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறமா அனைத்து பிரிவு மாணவர்களுக்குமே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, உயர்கல்வி படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் எல்லாருக்குமே இது நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கலை இலக்கியத்துக்கு தொடர்புடைய மாணவர்கள் இன்னும் சிறப்பான பலன்களை நீங்கள் இந்த வருஷத்தில் பெற முடியும். உடல்நிலை சீராக இருக்கிறதால கல்வித்துறையில் மிகச்சிறப்பான பலன்களை உங்களால் பெற கண்டிப்பாக முடியும். உடல்நிலையில் இடைவிடாமல் பலவீனமாக இருந்தால் சராசரியான முடிவுகள் மட்டும்தான் இந்த வருஷத்தில் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தொழில் வாழ்க்கை இல்லை தொழில் வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். முதலாவதாக வணிக கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது சராசரியாக இந்த ஆண்டு விட சிறந்த பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆண்டுடைய தொடக்கத்தில் மார்ச் மாதம் வரைக்குமே நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்குது. சனியுடைய பார்வையால் வியாபாரம் ஓரளவுக்கு மந்தமாக இருந்தாலும் பின் அதுக்கப்புறமா வேகம் எடுக்க வாய்ப்பு இருக்குது. லாபம் கிடைப்பதில் சில சிரமங்கள் இந்த டைமில் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வியாபாரத்தை கைவிடாமல் இருக்கிறது நல்லது. கும்பராசியில் இந்த மே ரெண்டா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா நடுப்பகுதிக்கு அப்புறமாவும் உங்களுக்கு குருவுடைய பார்வை பத்தாம் வீட்டில் இருக்குது. இதனால் உங்கள் வணிகம் அதிகரிக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. வெளியூர் தொடர்பாக வியாபாரம் பண்ணுறீங்கன்னா நல்ல பலன் கண்டிப்பாக காத்திருக்கு. மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா உங்களுடைய திட்டமிடுதலில் மட்டும்தான் நீங்கள் பலன்களை பெற முடியும். இந்த ஆண்டு வணிகம் தொடர்பான விஷயங்களில் சராசரி இல்லது அதை விட சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. தொழில் வாய்ப்பு, புதுசாக நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கேன், இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுலேயுமே நல்ல பலன் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துடைய நிதிநிலை எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் உங்களுக்கு நிதிநிலை சராசரியான பலனோடு தான் இருக்குது. ஆண்டுடைய இரண்டாம் பாதி வருமானத்தின் பார்வையில் நல்ல பலனாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டுடைய தொடக்கம், அதாவது மே மாதத்துடைய நடுப்பகுதி வரைக்குமே லாப வீட்டுக்கு அதிபதியாக நான்காம் வீட்டில் இருக்கார் அப்படின்னு கணிக்கப்படுது. அதனால் வருமானத்தின் அடிப்படையில் சராசரியாக முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய வாய்ப்பு இருக்குது. மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா லாப வீட்டுடைய அதிபதி ஐந்தாம் வீட்டிற்கு சென்று லாப வீட்டை அவர் பார்க்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு லாபம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டுடைய இரண்டாம் பகுதி மிக மிக சிறப்பான பகுதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி கணிக்கப்பட்டிருக்கு. ஆண்டு ஓரளவுக்கு பலவீனமானதாக இருந்தாலும் நிதிநிலை உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரப்போகுது. மாத தொடக்கத்தில் இருந்து அதாவது ராகுவுடைய தாக்கம் இருக்கும். இதனால் ரெண்டு சூழ்நிலைகள்லையும் பணத்தை சேமிக்கிறது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு பணத்தை சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லதாகவே இருக்கும். இல்லைன்னா கஷ்டம் அப்படின்றது கொஞ்சம் உங்களுக்கு சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் பணத்தை சேமிக்கிறதும் சாதாரண விஷயமா இருக்காது. சேமிப்பு பார்வையில் பலவீனமாக தான் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி கணிக்கிறாங்க. அடுத்ததாக காதல் மற்றும் திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருஷம் சராசரியாகவோ இல்லை காதல் விவகாரங்களில் சிறந்த பலனையோ நீங்கள் பெறலாம். ஐந்தாம் வீட்டுடைய அதிபதியான புதன் பெயர்ச்சி இந்த வருஷம் உங்களுக்கு பெரும் பகுதியில் சாதகமான பலன்களை கொடுக்க போகுது. அதே நேரத்தில் காதல் உறவுகள் காரணமாக கிரகம், அந்த கிரகம் வந்து சுக்கிரன்னு சொல்லப்படுது. சுக்கிரன் வந்து நல்ல முடிவுகளை உங்களுக்கு கொடுப்பாரு. எதிர்மறையான கிரகமும் நீண்ட காலமாக ஐந்தாம் வீட்டை நேரடியாக பாதிக்காது. அதுக்கு காரணமும் சுக்கிரன் தான் சொல்லப்படுது. சில அறிஞர்கள் ராகுவுடைய ஐந்தாம் பார்வையை நம்புறதாகவும் சொல்கிறாங்க. மே மாதத்துக்கு அப்புறமா பரஸ்பர சந்தேகங்கள்லேருந்து உங்கள் உறவில் சில ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் உங்களுக்கு திருமணம் மற்றும் காதல் நிலை வந்து நல்ல பலன்களை கொடுக்கறதா இருக்குது. அதனால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இணக்கமாக போகிறது மூலியமாக நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் நிலம், கட்டிடம், வாகனம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வருஷத்தில் நிலம், கட்டிடம் தொடர்பான விஷயங்கள் சிறப்பாகவே இல்லை உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சூழ்நிலையில் நீங்கள் புதுசாக நிலமோ கட்டிடமோ வாங்குறது தவிர்க்கிறது நல்லது. புதிய வாகனங்களையுமே நீங்கள் வந்து பட்ஜெட்டை விட அதிகமாக செலவு செய்து வாகனம் வாங்க இந்த டைம் வந்து சரியாக இருக்காது அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து சுக்கிரனுடைய பெயர்ச்சி பெரும்பகுதியில் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட தரமான வாகனத்தை வாங்கினாலோ இல்லை திறனுக்கு ஏற்ப முயற்சி செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு மீறி எதுவுமே வாங்க வேண்டாம். சரி, இந்த வருஷம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன, வணங்கக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். சுக்கிரனை வழிபடுறது மூலியமாக இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாற்பத்தி மூணு நாட்கள் தவறாமல் வீட்டிலிருந்து வெறுங்காலோட கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது நல்லது. வெள்ளி நீங்கள் அணியலாம். உங்களுக்கு உடலுக்கு மேலே வந்து வெள்ளி உங்களை வந்து இருக்குது அப்படின்னா அது மூலியமாகவும் நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உடலை வந்து வெறும் உடலாக எப்போவுமே வச்சுருக்காதீங்க. ஏதாவது ஒரு ஆடையை வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறது நல்லது. இதன் மூலியமாகவும் சில பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி இந்த வருஷத்துடைய பலன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கலவையான பலன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. இதனால் பொறுமையாக இந்த வருஷத்தை கையாள்வது நல்லது. சுக்கிர பகவானை வழிபடுங்க. இதன் மூலியமாகவும் நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். இந்த வீடியோ மூலிமா உங்கள் ராசிக்கு இந்த வருஷம் எப்படி அமையப்போகுது அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.